அன்பு சொந்தங்கள் பந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திண்டுக்கல்லில் நடந்த மாபெரும் வாணியர் முப்பெரும் விழா மிக சிறப்பாகவும் மிக அழகாகவும் மிக துல்லியமாகவும் நடைபெற்றது. ஒவ்வொரு விழா முடிஞ்ச உடனே நாம் அதுக்குள்ள பின்னோட்டம் ஃபீட்பேக் வந்து சொல்லுவோம். இது வந்து மிகவும் சிறப்பாக அமைந்ததில் அனைத்து தரப்பினருக்கும் மகிழ்ச்சி அளிக்கிறது. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்ற பழமொழிக்கு ஏற்ப விழாவும் மிகவும் கூர்மையாகவும் ஷார்ப்பாகவும் ஒரு பிசிறு கூட இல்லாமல் மிக அருமையாக நடைபெற்றது. ஏனென்றால் பல நிகழ்வுகளை நடத்திய அனுபவங்களும் நமது சொந்தங்களின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களின் கூட்டு முயற்சியும் மிக அழகாகவும் ஒரு இடத்தில் கூட சறுக்காமல் மிக அருமையாக அமைந்ததில் ரொம்ப பெருமிதம் கொள்கிறோம். ஏன்னா பயிற்சிகள் பல பயிற்சிகள் எல்லாம் நடந்தது மிக அருமையான விஷயம். ஐயா வாணியர் சிற்பி ராமசெல்வம் செட்டியார் அவர்கள் வெளிநாடு செல்ல இருந்ததால் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இயலாமல் வந்தது சின்ன வருத்தமாக இருந்தாலும் அவர் தொலைபேசியில் ஒவ்வொரு அரை மணிக்கூர் அரை மணிக்கூருக்கு தொடர்பு கொண்டு என்ன நடக்குது, அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்கன்னு சொல்லி அவர்களின் ஆலோசனைப்படியும் பொதுச் செயலாளர் அண்ணன் செல்லையூர் நாகராஜன் களத்தில் மும்முரமாக ஈடுபட்டு எந்த விஷயமாக இருந்தாலும் அதை நுணுக்கமாகவும் மிக அழகாகவும் அற்புதமாகவும் இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லும் விதம் வந்து அனைவருக்குமே ஒரு பெரு பெருமிதம் தான் சொன்னோம். ஏன்னா பதவி வந்து பெயருக்கு போட்டு அலங்கரிப்பது அல்ல. பதவி நம்மளுக்கு ஒரு பதவி தருவது வந்து அதை செயல்முறைப்படுத்தி அதனால என்னெல்லாம் நம் மக்களுக்கு அழகாக செய்யலாம், மானிய மக்களுக்கு எப்படியெல்லாம் அது ஒரு பாலம் பதவி என்பது. அது வேலை செய்வதற்கு தான் பதவி, நமது பேருக்கு பின்னால அழகு பார்ப்பது பதவிகள். அப்படி எல்லாருமே மாநில இணை செயலாளர்கள் எல்லாருமே நான்கு பேரும் மிக பம்பராடியனும் உண்டு. மிக அழகாகவும் மாநில துணை செயலாளர்கள் மாநில துணைத் தலைவர்கள் சில ஆட்கள் வராமல் இருந்தாலும் வேலைப்பளியின் காரணமாக மிக அற்புதமாக இந்த விழா வந்து நடைபெற்றது. அனைத்து தரப்பினருக்கும் சந்தோஷம். கட்டுக்கோப்பான கட்டுப்பாடான மிக அருமையாக வந்தவர்கள் அனைவரும் வியக்கும் வண்ணம் அப்படி ஒரு ஏற்பாடுகளை செய்ததில் மிக அருமை. அதுல ரொம்ப சந்தோஷம் எல்லாத்துக்கும். காலை முதல் மாலை வரை அப்படி ஒரு அழகிய காணொலியை தான் நான் இப்ப இப்ப பார்க்க போறோம். அப்படி ஒரு அருமையான ஒரு திட்டமிடுதலோடி இந்த நாளே சென்று குமரி மாவட்டத்தில் நாங்க நிர்வாகிகள் தலைவர் பி எம் சிங் எல்லாருமே இந்த நாளே போய் அதுக்குள்ள ஏற்பாடுகள் என்னென்ன செய்யணும்னு அந்த ஆர்வம் இருக்கு பார்த்தீங்களா. இதுதான் நம்ம சக்சஸை காணிக்கக்கூடிய. அதே மாதிரி எல்லா மாவட்டத்தில் உள்ள அனைவரும் வந்து ஒரு சிறப்பு மிக்க விழாவாக, அதே மாதிரி தொழில்நுட்பமும் அப்படிதான்.
இந்த காலங்களில் தொழில்நுட்பத்தை வந்து நம்ம அழகிய முறையில் பயன்படுத்துதோம். ஒவ்வொரு ஜாதகங்கள் வாசிக்க சமயம் அதை ஸ்கிரீன்ல அட் அ டைம் ஒண்ணு கூட பிசுறு இல்லாம மிக அருமையாக சேர்ந்த அரவிந்த், நமது அரவிந்த் மகாராஜன், பழனி அன்னை, அவள் சகாக்கள் எல்லாருமே, பெண்கள் கூட இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு ஆர்வமுடன் செயல்பட்டு இருப்பது மிக அருமையான விஷயம். ஏன் சொல்லுகிறேன் என்றால், நூறு இளைஞர்களை தாருங்கள், நான் இந்தியாவே மாற்றி காட்டுகிறேன் என்ற என்ற விவேகானந்தரின் கோட்பாடுபடி விவேகானந்தரை த தலைமை குருவாகவும் ஏற்று நாங்கள் செயல்படுவது இளைஞர் பட்டாளங்கள் எல்லாருமே செயல்படுவது வந்து ஒரு அருமையான நம்ம மக்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் என்றுதான் இந்த அமைப்பை பார்த்து சொல்ல வேண்டும். ஏன்னா தானு நாங்கள் சொல்லவில்லை, ஒரு அர்ப்பணிப்பு. அப்படி மக்கள் எல்லாரும் ஒரு பிரதிபலன் பார்க்காம உழைப்பது வந்து மிக ஆச்சரியமான விஷயம். பெரியோர்கள் முதல் இளைஞர்கள் முதல் சிறியோர்கள் முதல் பெண்கள் வரை இந்த அமைப்புக்காக, நம் வாணிய இனத்துக்காக ஒன்றுபட்டு பாடுபடுகிறோம். அப்படி ஒரு அற்புதமான விழாவை பாருங்கள். இன்னும் பல மாவட்டங்களில் இதே மாதிரி வாருங்கள் வாருங்கள். இப்படி இந்த மகிழ்வித்து மகிழ்லாம் ஒரு அற்புதமான விழா. அந்த விழா நடந்ததை காணொலியை பாருங்கள். யாருமே நடத்த முடியாததை நாம் நடத்துகிறோம். அதுதான் ஒரு அழகிய விஷயமாகவும் அமைகிறது. இந்த காணொலியை பாருங்கள். மேலும் மண்டப உரிமையாளர் தினேஷ் அவர்களும் அவர்கள் தந்தையும் எங்களுடன் இணைந்து மிக அழகிய முறையில் கட்டுக்கோப்பாக மிக நுணுக்கமாக செய்ததில் அனைவருக்கும் மகிழ்ச்சி. மற்றும் மதிய உணவு தந்த ஐயா சண்முக செட்டியார் மிக அற்புதமாக உணவு வடை பாயசத்துடன் அனைவரும் மகிழும் வண்ணம் ருசிக்கும்படியாக ரசிக்கும்படியாக அவர் ஆற்றிய தொண்டு எங்களுக்கெல்லாம் மிக்க மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் ஏற்படுத்தியது. அதே மாதிரி சென்னையில் வந் சென்னையிலிருந்து வந்த இந்த பேரவையின் பாசமிகு ஸ்ரீதர் மற்றும் அனந்தகிருஷ்ணன் போன்ற பல பேர், சில பேர் கல்யாணசேகர் மாநில தலைமை நிலைய செயலாளர் அவர்கள் அனைவரது பணியும் மிக துல்லியமாக மிக அற்புதமாக அமைந்ததில் மிக்க மகிழ்ச்சிகளுடனும் இனி இது இனி வரும் நிகழ்வுகளும் இதை விடவும் மிகவும் அழகாகவும் அற்புதமாகவும் அமைவதில் எந்த மாற்றமும் இல்லை. வந்து பாருங்கள், மிக்க மகிழ்ச்சியுடன் நன்றிகள்.
தோரணங்களும் பேனர்களும் அனைவரையும் வரவேற்கும் வகையிலும் மிக அருமையாக அமைந்தது மண்டபம் திண்டுக்கல்லில். இதில்தான் முப்பெரும் விழா இரவு நேர அழகிய காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
பகலில் கொடிகள் திண்டுக்கல் நகரம் முழுவதும் அலங்கரித்தும் அனைவரையும் வரவேற்தும் மிக பிரம்மாண்டமான பேனர்கள், பிளக்ஸுகள் யாருக்கும் இடையூறு இல்லாமல் மிக அருமையாக நகர் முழுவதும் வைத்தும் அனைவரையும் வரவேற்ற அழகிய காட்சிகள். எழில்மிகு தோற்றத்துடன் இருக்கும் திருமண மண்டபம் மிக அருமையான மண்டபம். பட்டொளி வீசி பறக்கும் நமது பேரவை கொடி அனைவரையும் வரவேற்கிறது. மண்டபம் அப்படி தாராளமான இடங்களும் கார் பார்க்கிங் வசதிகளுடனும் மேலும் கல்யாணத்திற்கு வேண்டிய ஸ்டால்கள் மற்றும் அனைத்து வசதிகளும் உள்ள அழகிய திருமண மண்டபமாக அமைகிறது. குமரி மாவட்ட தலைவர் இளைஞரணி செயலாளர் சரவணன், சொரிமுத்து, ரமேஷ் ராஜா, துணைத் தலைவர் அண்ணன் முருகன் அவர்கள் அனைவரையும் வரவேற்று வெற்றி விழாவுக்காகவும் அண்ணன் பொதுச் செயலாளர் அடியேன் எல்லாரும் காலையிலேயே பால்ஜிகள் அணிவித்து அனைவரையும் வரவேற்ற காட்சிகள். கண்ணன் கண்ணண்ணன் மற்றும் ஈஸ்வரமூர்த்தி இணை செயலாளர் மற்றும் துணை செயலாளர் எல்லாருமே காலையிலிருந்தே எறும்பாக உழைத்த தருணம். திரு தினேஷ் அவர்கள் மண்டப உரிமையாளர், அரவிந்த் அவர்கள் தொழில்நுட்ப அணி. காலையிலேயே மக்கள் அதிகப்படியான மக்கள் வந்ததும் அனந்தராஜ் தென்காசி மாவட்ட தலைவர் அவர்கள் மற்றும் ஏனைய நமது சொந்தங்கள் பதிவிற்காக ஆசிரிய பெருந்தகைகளை ஒரு எட்டு ஒன்பது பேரை நாங்க அமர்த்தியிருந்தோம். மேலும் பல பதிவுகள் நடைபெற்று கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அனைவருமே அனைவரையும் வரவேற்றும் ஒவ்வொரு செயலையும் மிக துல்லியமாகவும் செய்ததுதான் இந்த விழாவுக்கு ஒரு வெற்றியும் பெருமையும் கூட. அனைவரும் கூட்டு முயற்சியுடன் செய்ததனால் பல வெற்றிகளை ஈட்ட முடியும் என்றும் மற்றும் நமது தொழில்நுட்ப அணியினரும் மிக துல்லியமாக வேலை செய்தும் கொடியேற்று விழாவுக்காக மக்கள் வந்து கொண்டிருக்கின்றனர். சாரச்சாரையாக ஒரு அழகிய வெளிப்பாடுடனே இந்த விழா அமைந்தது வந்து அனைவருக்கும் மகிழ்ச்சி. பெண்களும் ஆர்வமுடன் கலந்து கொண்டது அனைவரையும் வியக்க வியக்கவும் நல்ல முறையில் செய்யவும் இது போன்ற இது உறுப்பினர் சேர்க்கையும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உடனுடனேயே ஜாதகங்களை பதிவேற்றம் செய்தும் நமது மக்கள் உறுப்பினர் சேர்க்கையை குமரி மாவட்ட மக்களும் மற்றும் கொடியேற்றுவதற்காக எல்லாரும் வெளியில வந்து ஒழுங்குபடுத்தி புகைப்பட எடுக்கும் காட்சியை பார்க்கிறோம். எல்லாருமே ஒத்த கருத்து, ஒத்த சிந்தனை, வாணியர்களுக்காகவே அர்ப்பணிப்பு உணர்வுடன் எல்லாமே வெளியூர்ல இருந்து மக்களும் மற்றும் திண்டுக்கல் சார்ந்த நமது வாணியர் சொந்தங்கள், வாணியர் முன்னேற்ற சங்கங்கள் அனைவருமே கலந்து கொண்டது ஒரு பெருமையான விஷயம். குறுகிய காலத்தில் அழகிய விழாவை நடத்துவது என்பது அது வெளியூரில் திண்டுக்கல்லில் மிக பிரம்மாண்டமாகவும் மிக அழகாகவும் அனைவருமே போற்றும் வகையில் வந்திருந்த அனைவரும் திகைக்கும் வண்ணம் அவ்வளவு சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்ததுதான் பெரிய விஷயம். லாலா மணி அவர்களும் எல்லாருமே வெளியூர்ல இருந்து வந்திருந்தது. தாயுமானவர், கேசவன் செட்டியார் துணை தலைவர் எல்லாருமே வந்து திண்டுக்கல் அண்ணன் எல்லாருமே ஒன்று சேர்ந்து கொடியேற்றி தருணங்கள் நம்மளை வியக்கவும் மயக்கவும் செய்தது. பாருங்கள், அற்புதமான விழாவுக்கு முதல் நிகழ்வாக கொடியேற்றும் நிகழ்வு மிக அழகாக நடந்தது. அனைவருமே கொடியேற்றி மரியாதை செலுத்தி மகிழ்ந்த தருணங்கள் காணொலியில் பார்க்கும் பொழுதே நமக்கு சந்தோஷமாகவும் அகமகிழ்வாகவும் இருந்தது. ஒரு விழாவினுடைய சிறப்பாகும். விழாவின் மேலிருந்து எடுத்த கழுகு பார்வை காணொலியை பாருங்கள். விழா அரங்கம் முழுவதும் நிறைந்த காட்சிகளாகவே அமைந்தது. பாதி பேர் வெளியில தான் நிக்காங்க, இடம் காணாம. ஆனாலும் மேலிருந்து எடுத்த தருணங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். புராண விழா நடப்பதற்கு முன்னேற்பாடாக வாட்ஸ்அப்பிலேயும் யூடியூப்பிலையும் முகநூலிலும் பதிவிட்டு வேற தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து ஆட்கள் வந்ததுதான் சிறப்பானதாகவே அமைகிறது என்பதையும் இந்த தருணத்தில் நாம் பார்க்கிறோம். ஒவ்வொருவரும் காலை முதல் சாயங்காலம் வர பதிவுகள் நடந்தும் அதை துல்லியமாக நாம் செய்ததும் உறுப்பினருக்கு ஆர்வமுடன் நூறு நூத்தம்பது பேருக்கு மேல ஒன்றுமே நாம் சொல்லாமலே எல்லாரும் பதிவுகளை பதிந்ததும் முதல் நிகழ்வாக குற்றி விளக்கு ஏற்றும் நிகழ்ச்சியை நமது வாணியர் மதிப்புக்குரிய அனைத்து பெண்களையும் அழைத்து ஐயன் அம்மன் அலங்காரத்துடன் ஒரு கோவில்ல எப்படி செய்கிறார்கள் என்பதை ஐயர் மூலம் வைத்து நாம் செய்ததுதான் ஒரு சிறப்பான். ஏனோ தானோன்னு இல்லாமல் ரொம்ப முறைப்படி, சாஸ்திர முறைப்படியும் பாரம்பரிய முறைப்படியும் நாம் செய்த அழகு அனைவரையும் வியக்க வைத்தது. மகிழ்வித்து மகிழுக்கு வந்திருந்தவங்கெல்லாம் என்னவோ நிகழ்வு வந்து அப்படி இருக்கும்னு நினைத்தவர்களுக்கு மிகுந்த சந்தோஷம். அனைவரையும் வரவேற்ற விதம், அனைவருக்கும் கொடுத்த மரியாதை, இதுதான் நம் வாணியர்கள் பாரம்பரியத்தை பறைசாற்றும் விதமாகவே அமைந்தது. அது எம்எல்ஏ, பழனி தொகுதி எம்எல்ஏ அவர்களின் துணைவியார்கள் இந்த விழாவுக்காகவே வந்திருந்த தருணங்கள். ஒவ்வொரு ஜோடிகளுக்கும் மூத்த குடிமகளுக்கு அவர்கள் என்னென்ன செய்தார்கள், அவர்கள் வாழ்வில் கடந்து வந்த பாதைகள் எல்லாமே திரு தலைமை நிலைய செயலாளர் கல்யாண சேகர் அவர்கள் வாசித்தும் எல்லாருமே போற்றும் ஒரு நிகழ்வு அமைவது என்பது பெரிய விஷயம். அதுதான் எம்எல்ஏயின் துணைவியார் அவர்கள் மிகுந்த சந்தோஷத்தன் இப்படி ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே இதுவரை பார்த்ததில்லை என்றும் தினேஷ் அவர்கள் மண்டப உரிமையாளர் ஆர்வமுடன் வரவேற்ற காட்சிகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படி சிறப்பு மிக்க இந்த விழாவை நாம் சொல்வதை தான் செய்வோம், செய்ததை தான் சொல்வோம் என்ற கோட்பாட்டின்படியும் அனைவரும் மாலை மாற்றும் நிகழ்ச்சியை பாருங்கள். பெரியோரை மதித்தல், நாம் என்றுமே நாம் பெரியோரை மதிக்கும் போது நமது பிள்ளைங்கள் மதிக்கும். இந்த விழாவை பார்த்த அனைவருமே அவர்களுக்கு உள்ள மரியாதையை நாம் செய்யும் விதத்தில் அந்தந்த பலன் கிடைக்கும். பலன் என்றால் இதை பார்ப்பதற்கே, இந்த காணொலியை பார்ப்பதற்கே அவ்வளவு பாக்கியம் செய்திருக்கும். ஏன்னா பத்து பேர் நம் வாழ்க்கையில் சாதித்து சாதித்து கொண்டிருக்கும் நம்மளையெல்லாம் ஈன்று வழிநடத்த செய்திருக்கும் அவர்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியான மகிழ்வித்து மகிழ் நிகழ்ச்சியை காண்பது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான நிகழ்வாகும். அவர்கள் நிகழ்ந்த தருணம், அவர்களை தான் நாம் முதலில் கௌரவிக்க வேண்டும். அவர்களுக்குத்தான் முதல் மரியாதை செய்ய வேண்டும். அவர்களுக்குத்தான் நாம் பெருமைப்படுத்த வேண்டும். நமது நோக்கமே அதற்கு பின்னால் எல்லாம் தாமே அமையும். ஏனென்றால் நாமும் வருங்காலங்களில் நாமும் வயதானவர்களாகவும் மூத்த குடிமக்களாகவும் ஆக போகும் தருவாயில் நமது இன்றைய சமுதாயத்தினருக்கும் இது போன்ற விழாக்களை நடத்தி அவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலை பின்பற்றுவது என்பது மரபு, நமது கடமையும் ஆகும். ஏனென்றால் அவர்களால் தான் நாம் இன்று அவர்களுக்கு பெருமைப்பட செய்வது என்பது ஒரு பெரிய காரியம். பரிவட்டம் கட்டி ஐயர் அவர்கள் பரிவட்டம் கட்டி அவர்களுக்கு மரியாதை செய்து அவர்களுக்கு உள்ளங்களில் ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தி அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பெயர்கள் அவர்கள் பெயர்கள் பொதி பொறித்த கேக் இனிப்புகளை வெட்டியும் தாம்பாள சீர்வரிசைகளை அவர்களுக்கு கொடுத்தும் நாம் செய்யும் மிகப்பெரிய பணி இந்த பணியாக தான் இருக்கும். பொதுச் செயலாளர் அவர்கள் புது வஸ்திரம், வஸ்திரம் என்றால் அவர்களுக்கான வேட்டி, சேலைகள், துண்டுகள் மற்றும் பல வகைகள், தேங்காய் தாம்பாளங்கள் முழுவத நிறைந்த தாம்பாளம் என்று சொல்லுவார்கள். அதையும் அணிவித்து நமது திரு லாலாமணி அவர்கள் ஆற்றிய உரை அனைவரையும் ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். நாக ரமேஷ் அவர்கள் எல்லாருமே, திண்டுக்கல் ரா நாக ரமேஷ் அவர்கள் எல்லாருமே வந்திருந்த தருணங்கள் வந்து அழகிய வெளிப்பாடாகவே அமைந்தது. சில பேருக்கு பேர் சொல்லாமல் இருந்தாலும் மிக அற்புதமான விழாக்கள் அற்புதமாக அமைந்த தருணங்களை எண்ணி எண்ணி ரொம்ப மகிழ்வுடன் இருக்கின்றோம். ஏனென்றால் ஒரு விழாவை நடத்தி அதில் வந்து நாம் அதுக்குள்ள அவுட்புட் எப்படி இருக்குமோ என்று ஒரு மாத காலங்களாக பயிற்சி பண்ணி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி, அட்வர்டைஸ்மெண்ட்னா வாட்ஸ்அப்லையும் ஃபேஸ்புக்லையும் தான், வேற எந்த விளம்பரமும் இல்லாமல் ஒரு நிகழ்ச்சியை நடத்துவது, ஒன்று கூட்டி பெரும் பொருட்செலவில் நடத்தி அதன் விடை அழகாகவும் அருமையாகவும் அமைந்தது தான் இந்த விழாக்கு. அழகிய உணவு, வடை பாயசத்துடன் ஐஸ் ஐஸ்கிரீம் போன்ற அனைவருமே திகைக்கும் வண்ணம் அமைந்த விழா மிக சிறப்பாக நடந்ததில் அனைவருக்கும் பெரும் மகிழ்ச்சி. அடுத்தபடியாக மண்டபத்தில் நம் வாணியர்களுக்கு திண்டுக்கல் மண்டபத்தில் புக் பண்ணும் அனைவருக்கும் எழுபதாயிரம் எண்பதாயிரம் ரூபாய்க்கு சீர்தனத்தை திரு தினேஷ் அவர்கள் நமது வாணிய இன மக்களுக்கு கட்டில், பீரோ போல சீர்வரிசைகள், தன் சகோதரிக்கு செய்வது போன்று சீர்வரிசைகள், தொழில்நுட்பத்தின் உச்சமாக பல இத செல்ஃபிகள் போன்ற அனைத்து ஸ்டால்களும் ஜுவல்லரிகள் போன்ற அனைத்து மிக சிறப்பாகவே அமைந்தது. மேலும் ஜாதகம் வாசிக்க வாசிக்க மேலே உள்ள டிஸ்பிளேல அகண்ட திரையில் உடனுக்கு உடன் செய்தும் பதிவு செய்த அனைவருக்கும் குலுக்கல் முறையில் மூன்று பரிசுகளையும் தேர்ந்தெடுத்த விதமும் அனைவரையும் வியக்கவும் மயக்கவும் அற்புதமாகவும் அமைந்த தருணங்களுடன் இனிதே நிறைவு பெற்றது. தமிழ்நாடு வாணியர் பேரவை பெருமை கொள்கிறது. தமிழ்நாடு வாணியர்கள் அனைவருமே மகிழ்கிறார்கள். மீண்டும் அடுத்ததொரு நல்லதொரு நிகழ்வில் உங்களை நாங்கள் கைகோர்த்து இணைகிறோம். மிக்க மகிழ்ச்சிகளுடன் மகி.